மிகவும் அருமையான தேவ பிள்ளைகளே, எல்லா அம்மாக்களும் தங்களோட குழந்தைங்களுக்கு சோப் யூஸ் பண்ணி நுர வரும் வரை நல்லா கைகளை தேய்ச்சி கழுவ சொல்லி கொடுப்பாங்க. ஏன் நீங்களும் உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி அம்மாக்கள் குழந்தைங்களுக்கு அறிவுறுத்துவதுங்கிறது ரொம்ப பொருத்தமானது. ஆனா இயேசுவின் நாட்கள்ல மத தலைவர்கள் ஒவ்வொருவரும் எவ்வாறு கைகளை கழுவணும், எவ்வளவு தண்ணி யூஸ் பண்ணணும், அதை எப்படி ஊற்றணும் என்று எல்லா விதமான விதிகளையும் வைத்திருந்தனர். இங்க பிரச்சனை என்னன்னா, அவங்க தங்களோட அந்த விதிகளை உண்மையான வேதம் போல் கருதினர். ஒரு நாள் இந்த தலைவர்கள் இயேசுவிடம் போய் அவருடைய சீடர்கள் ஏன் கைகளை கழுவவில்லை என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு மத்தேயு 15ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களில், இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயாவின் வார்த்தைகளுடன் பதிலளித்தார். இந்த தலைவர்கள் சில விதிகளை கடைபிடித்தனர். அது மற்றவங்க பார்க்கறதுக்காக அவர்கள் எல்லா விஷயங்களையும் செய்தனர். ஆனா அவங்க தங்களோட இதயங்கள்ல உண்மையா கடவுளை நேசிக்கல. இப்போ நம்மள நாமே பரிசோதித்து பார்க்கலாமா? நீங்களும் மற்றவங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல விஷயங்களை செய்றீங்களா? அல்லது பரிசுத்தம் உங்கள் இருதயத்தின் ஆழமான பகுதியில இருக்குதா? இப்பவும் சின்னதா ஒரு ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள பிதாவே, உங்க வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிற நாங்களும் எங்க வாழ்க்கையில இந்த மாயக்காரர்களை போல இல்லாம உண்மையா எங்களோட இருதயத்திலிருந்து உங்களை ஆராதிக்கவும் உங்க கட்டளைகளை கை கொள்ளவும் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையை கேட்டதற்கு நன்றி. இது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் செய்யுங்க. இந்த மெசேஜ் November 9, 2020 Nancy DeMoss வெல்கமோத்தின் சீக்கிங் ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த மாதிரியான நான்சியின் மெசேஜை இங்கிலீஷில் www.reviveourhearts.com வெப்சைட்டில் கேட்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.